இந்த வழக்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்கேஸ் போதரகம முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பில் ஆஜரான உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி சம்பவம் தொடர்பான அனைத்து வாக்குமூலங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விடயங்களை பரிசீலித்த பின்னர் வழக்கை மீண்டும் விசாரணை செய்வதற்கான பொருத்தமான திகதியை வழங்குமாறும் அவர் நீதிமன்றத்தை கோரினார். சந்தேக நபர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி காலிங்க இந்ததிஸ்ஸ பிணை சட்டத்தின்படி சந்தேக நபரை பொருத்தமான பிணை நிபந்தனைகளின் அடிப்படையில் பிணையில் விடுவிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்த பிரதம நீதவான் சந்தேக நபரை தலா இரண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு தனிப்பட்ட பிணைகளில் விடுவிக்க உத்தரவிட்டதுடன் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதித்தார். குறித்த வழக்கு அடுத்த வருடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி தொடக்கம் இரண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் மாதம் முப்பத்தோராம் தேதி வரையிலான காலப்பகுதியில் தனது அதிகாரப்பூர்வ வருமானத்தை விட அதிகமாக ஐந்து தசம் ஏழு மூன்று பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியமைக்காக முன்னாள் அமைச்சர் டிசம்பர் இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.